அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் சூரப்பட் ரோடு காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் இடம் விற்பனை. திருமால் நகர் பத்தொம்போதாவது தெருவில். வாடிக்கையாளர்களே, மொத்தம் ஒன்றரை கிரவுண்டு, அறுபது அடி அகலம், அறுபது அடி நீளம், மிகப்பெரிய இடம் விற்பனை. வாடிக்கையாளர் தேவைக்கேற்ப பிரித்து தரப்படும். East facing, proper C M D A approval. வாடிக்கையாளர்களே, காட்சன் ஸ்கூல் எதிர் ரோட்டில் எண்டு வந்து ரைட் திரும்பினால் நமது இடம். வாங்க, காட்சன் ஸ்கூல் மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் விநாயகபுரம் காட்சன் சிபிஎஸ்சி மற்றும் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இது பஸ் ரூட் மற்றும் ஆப்போசிட் பேருந்து நிறுத்தம் பஸ் ஸ்டாப்பும் உள்ளது. இந்த காட்சன் ஸ்கூலிலிருந்து மிக அருகில் நமது இடம் விற்பனை. திருமால் நகர். வாடிக்கையாளர்களே, இங்கு விலை உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. மிக விரைவாக இடம் மற்றும் வீட்டை வாங்கி செல்லுங்கள். வாங்க, நமது இடத்தை பார்க்கலாம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, விநாயகபுரம் சூரப்பட் ரோடு காட்சன் ஸ்கூல் மிக அருகில் நாம் இருக்கின்றோம். திருமால் நகர். வாடிக்கையாளர்களே, திருமால் நகரில் நாம் இருக்கின்றோம். திருமால் நகர் பத்தொம்போதாவது தெருவில் நாம் இருக்கின்றோம். அருகில் உள்ள வீடுகள்.
எதிரில் உள்ள வீடு. வாடிக்கையாளர்களே, இந்த இடம் விற்பனை. இந்த கிளீனாக உள்ள இடம் விற்பனை. இருபது அடி ரோடு, East Facing. மொத்த இடத்தின் அளவு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிரவுண்ட். அறுபது அடி அகலம், அறுபது அடி நீளம். வாடிக்கையாளர்களே, மிகப்பெரிய இடம். அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுவதற்கும் தனி பங்களா கட்டுவதற்கும் மிக தகுந்த இடம். அறுபதுக்கு அறுபது, மூவாயிர மூவாயிரம் ப்ளஸ் ஸ்கொயர் ஃபீட் மொத்தம். இதை வாடிக்கையாளரின் தேவைக்கேற்ப பிரித்து தரப்படும். வாடிக்கையாளர்கள் தேவைக்கேற்ப பிரித்தும் தரப்படும். CMDA Approved உள்ளது. வாடிக்கையாளர்களே, CMDA Approved உள்ளது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.